வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது ஆரி பழகலாம் வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த ஸ்டிச் வந்து ரொம்ப வித்தியாசமான லீஃப் ஸ்டிச்சு. இந்த ஸ்டிச் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, லோடில் நெக்லைன் சுற்றி வந்து கொடுத்துருப்போம். அதாவது ஃபஸ்ட்டு வந்து சாட்டின் தையல் ஒரு 4 வந்து லைட் ரோஸ் கலரில் கொடுத்துருக்கேன். இப்போது ஆப்போசிட் சைடில் நம்ம பச்சை கலரில் அதே மாதிரி கிராஸில் சாட்டின் தையல் வந்து அதே மாதிரி 4 தடவை வந்து சாட்டின் தையல் கொடுத்து எடுத்துக்கிறோம். எடுத்துகிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் நீட்டமாக எடுத்து நாட் பண்ணி வச்சுக்கிறோம். திருப்பியும் இப்போ ரோஸ் எடுத்திருக்கேன். ரோஸ் எடுத்து அதே மாதிரி 4 தடவை வந்து கொடுத்து எடுக்கிறோம். ஒரு ஒரு தடவையும் வந்து எனக்கு கரெக்டாக வந்து 4 ஸ்டிச் வர மாதிரி போட்டிருக்கேன். ஒரே எண்ணிக்கையில் கிராஸ் வந்து போடுங்க. போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்து ஃபில் ஆகிட்டே வரும். சின்ன சின்னதாக வந்து கிராஸ் வந்து ஃபில் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஜஸ்ட்டு வந்து 4 ஸ்டிச் எடுத்திருக்கேன். நீங்கள் இதை ரொம்ப ஸ்டிச்சஸ் வேணும்னாலும் போட்டுக்கலாம், 6 7 அந்த மாதிரியும் போட்டுக்கலாம். ஒரு தடவை வந்து 4 தடவை ரோஸ் போட்டுட்டோன்னா அப்புறம் 4 தடவை இந்த சைடில் இருந்து க்ரீன் வந்து போடுறோம். நம்ம அப்படியே அந்த லோடு ஸ்டிச் யூஸ் பண்ணுற மாதிரியே அந்த லீஃப் ஷேப்புக்கு கரெக்டாக வந்து அந்த லீஃப் ஷேப்பில் கொண்டு வரோம். அந்த கொஞ்சமாக வந்து இந்த சைடு எக்ஸஸ் ஆகுறது அடுத்து நம்ம ஸ்டிச் போடுறப்ப வந்து மறைஞ்சிரும். ஸோ கிராஸாக வந்து நீங்கள் லீஃபை வந்து ஃபில் பண்ணிகிட்டே வரீங்க. கிறிஸ் கிராஸாக வந்து இது வந்து லீஃப் ஃபில் ஆகும். உங்களுக்கு 2 கலரில் அழகாக வந்து லீஃப் ஸ்டிச் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதை நீங்கள் நல்லா எலிகண்ட்டாக வந்து ரொம்ப இடத்துல வந்து யூஸ் பண்ண முடியும். இதெல்லாம் வந்து ரொம்ப ரேராக தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இது உங்களுக்கு நல்ல ஒரு தனிப்பட்ட ஒரு தனியாக ஒரு ஸ்டிச் வந்து நீங்கள் நல்ல ஸ்டிச் யூஸ் பண்ணணும், பார்க்குறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக தெரியணும் அப்படிங்கிறப்ப இந்த ஸ்டிச்சை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். நான் உங்களுக்கு சின்ன லீஃபில் தான் வந்து ஃபில் பண்ணி காட்டியிருக்கேன். இதே கொஞ்சம் பெரிய சைஸ் லீஃப்லேயும் வந்து நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ண முடியும். என் பின்ட்ரெஸ்ட்டில் வந்து நான் அந்த பெருசாக வந்து போட்டதையும் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன், பாருங்கள். பின்ட்ரெஸ்ட் லிங்க் வந்து உங்களுக்கு கீழே கொடுத்துருக்கேன், நான் செக் பண்ணி பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். இது நீங்கள் எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் வந்து நம்ம இந்த மாதிரி வந்து கிறிஸ் கிராஸாக வந்து ஃபில் பண்ணிகிட்டே வரோம். உங்களுக்கு இது ஈஸியாகவும் ஃபில் பண்ண முடியும். அட் the same time உங்களுக்கு நல்ல எஃபெக்டாக இருக்கும் இது பார்க்குறதுக்கு. கரெக்டாக வந்து ஒரு 4 தடவை ரோஸ் கொடுத்துட்டு 4 தடவை க்ரீன் கொடுத்து ஃபில் பண்ணிகிட்டே வந்து வந்திருக்கேன். நம்ம எப்பயும் போடுற சாட்டின் தையலை தான் வந்து மாற்றி மாற்றி கலர்ஸ் மட்டும் வந்து கொடுத்துட்டே வரோம். நீங்கள் இதை வந்து கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் இதை சுற்றி நான் சும்மா இப்போ செயின் போட்டு வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதை சுற்றி எப்படி வேணுமோ உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி நீங்கள் டெக்கரேட் பண்ணிக்கலாம். கம்ப்ளீட் பண்ணுறப்பையும் நம்ம எப்படி ஸ்டார்ட் பண்ணோமோ அதே மாதிரி தான், ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இல்லை. சேம் அதே மெத்தடில் கம்ப்ளீட் பண்ண வேண்டியது தான். இப்போ இதை சுற்றி வந்து நம்ம செயின் போட்டு முடிச்சிடலாம்.
இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ஸ்டிச் வந்து கிராஸ் ஃபில்லிங் ஸ்டிச்சு. இப்போ நான் உங்களுக்கு வந்து சர்க்கிளில் வந்து கிராஸ் ஃபில்லிங் ஸ்டிச் வந்து போட்டு காட்டிகிட்ருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், ஒரு செயின் வந்து இந்த சைடு கொடுத்து எடுக்கிறோம், ஒன்று இந்த பக்கம், பாதி இந்த சைடு பாதி இந்த சைடு. உங்களுக்கு வந்து சர்க்கிளாக வந்து நீங்கள் சாட்டின் தையல் கொடுத்து ஃபில் பண்ணிங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும் நீட்டாக ஃபில் பண்ண, குயிக்காகவும் வந்து ஃபில் பண்ண முடியாது. ஆனால் உங்களுக்கு இந்த மாதிரி வந்து கொடுத்து ஃபில் பண்ணுறப்போ ரொம்ப ஈஸியாக ரொம்ப குயிக்காக வந்து ஃபில் பண்ண முடியும். நான் இந்த ஃபில்லிங்க்கு வந்து உங்களுக்கு சுற்றி வந்து செயின் வச்சு போட்டிருக்கேன். ஸோ எட்ஜிங் வந்து நல்லா நாட்டடாக வந்து தெரியும். இதை நீங்கள் இந்த மாதிரி செயின் போடாமல் சும்மா வந்து ஃபில் பண்ணலாம். அதே மாதிரி இதே ஸ்டிச்சை நம்ம லீஃபுக்கும் வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம லீஃபுக்கு யூஸ் பண்ணுவோம். சேம் ஸ்டிச்சு முதல்ல வந்து கொடுத்துட்டு இப்போது கிராஸில் எடுத்துகிட்டே வரோம். அந்த சைடு ஒரு நாட்டு, இந்த சைடு ஒரு நாட்டு, நீங்கள் பார்த்தாலே தெரியும் கிராஸாக வந்து கொடுத்துட்டே வரோம். இது வந்து நான் டபுள் கலராக உங்களுக்கு யூஸ் பண்ணி காட்டுறேன். ஸோ உங்களுக்கு பார்க்குறதுக்கு இதோட ஐடியா வந்து எப்படி நம்ம போடுறோம் அப்படிங்கிறது இன்னும் கிளியராக வந்து உங்களுக்கு தெரியும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து க்ரீனில் போட்டிருக்கேன். இப்போ அடுத்து வந்து பேபி பிங்க்கில் போட போகிறேன். அதே மாதிரி தான் இந்த சைடு ஒரு ஹாஃப் முடித்த மாதிரியே இப்போ இன்னொரு ஹாஃபும் வந்து அதே ஸ்டைல்லையே வந்து போடுறோம். இந்த ஸ்டிச் வந்து சர்க்கிளுக்கும் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இந்த மாதிரி ஹார்டின் ஷேப்க்கு, லீஃப் ஷேப்க்கு எல்லாத்துக்குமே இந்த ஸ்டிச் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஈவன் இதை வந்து அழகான ஸ்கொயர் ஷேப்க்கு கூட யூஸ் பண்ணலாம். சூப்பராக இருக்கும் இந்த ஸ்டிச்சு. யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து உங்களுக்கு ஒரு யூனிக் ஸ்டிச்சாக இருக்கும் போடுறதுக்கு. ரொம்ப வந்து யூஸ் பண்ணாத ஸ்டிச்சஸ் இதெல்லாம். ஆனால் இதெல்லாம் நம்ம நல்லா வந்து ப்ளவுசஸில் டிசைன் பண்ணுறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் யூஸ் பண்ண. இந்த ஸ்டிச்சுக்கும் அப்படியே தான் நீங்கள் வந்து கரெக்டாக அந்த நம்ம முடித்ததும் அதை சுற்றி வந்து நம்ம செயின் போட்டு கம்ப்ளீட் பண்ணலாம். இதுக்கு முதல்ல வந்து செயின் மேலேயே வந்து போட்டோம். இப்போ அவுட் லேயர் மட்டும் செயின் போட்டு இந்த ஸ்டிச்சை வந்து கம்ப்ளீட் பண்ணுறோம். அடுத்து நம்ம பார்க்க போகிற ஸ்டிச் வந்து நாட்டட் ஸ்டிச்சு. இது உங்களுக்கு வந்து நல்லா நாட்ஸ் பண்ண எஃபெக்ட் மாதிரி இருக்கும். அதாவது நம்ம ஹேண்ட் எம்ப்ராய்டரியில் லேசி டேசி ஸ்டிச்சுன்னு சொல்லி ஒரு ஸ்டிச் போடுவோம். அந்த ஸ்டிச்சால் வந்து ஃபில் பண்ண மாதிரியான எஃபெக்ட் வந்து இதில் இருக்கும். ஒரு நீட்டமாக ஒரு நாட் எடுத்து நாட் பண்ணிவிட்டு திருப்பியும் பேக் வந்து திருப்பியும் ஃபுல்லாக வந்து நாட் எடுக்கிறோம். ஒரு நாட் போட்டு ஒரு செயின் போட்டுட்டு பேக் வந்து ஃபுல்லாக வந்து பேக் வந்து நாட் எடுக்கிறோம். அதை கவனமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாக பேக் வர்றோம், ஃபுல்லாக வந்து பேக் வந்து நாட் எடுக்கிறோம். அப்படியே உங்களுக்கு பார்க்குறதுக்கு இது வந்து நம்ம லேசி டேசி ஸ்டிச் போட்ட மாதிரியே not stitch பண்ண மாதிரியே எஃபெக்ட் இருக்கும்.
இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஜஸ்ட் அதே ஸ்டிச் மாதிரியே தான் போடுறோம். ஆனால் இதில் வந்து ஃபுல்லாக வந்து பேக் எடுத்து நாட் பண்ணி நாட் பண்ணி எடுக்கிறோம். இதுவுமே வந்து உங்களுக்கு இந்த லேசி ஸ்டிச்சோட எஃபெக்ட் வந்து இருக்கும். ரொம்ப அழகான ஸ்டிச்சு. இந்த ஸ்டிச்சும் வந்து உங்களுக்கு நிறைய இடத்துல வந்து யூஸ் ஆகும். நான் சுற்றி செயின் போட்டு இதை யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் சும்மாவுமே வந்து போடலாம். அதே மாதிரி சென்டரில் வேறு கலர் கொடுத்து ஃபில் பண்ண.